ரெண்டாயிரத்தி மூணில் வெளியான வின்னர் திரைப்படத்தில் வேலாயுதம் கேரக்டரில் மறைந்த நடிகர் எம் என் நம்பியார் அவர்கள். சக்தி கேரக்டரில் நடிகர் பிரசாந்த் அவர்கள். பிரசாந்தின் பாட்டியாக சிவகாமி கேரக்டரில் எம் என் ராஜம் அவர்கள். பிரசாந்தின் காதலியாக நீலவேணி கேரக்டரில் நடிகை கிரண். கைப்புள்ள கேரக்டரில் நடிகர் வடிவேலு அவர்கள். பிரசாந்தின் அப்பாவாக சத்தியமூர்த்தி கேரக்டரில் நடிகர் விஜயகுமார் அவர்கள். வடிவேலுவின் கையாளாக மறைந்த நடிகர் போண்டாமணி அவர்கள். திருடனாக நடிகர் சிங்கமுத்து அவர்கள். கிரணின் மாமாவாக நடிகர் சந்தான பாரதி அவர்கள். வில்லனாக நடிகர் ராஜ்கபூர் அவர்கள். அடியாளாக நடிகர் தளபதி தினேஷ் அவர்கள். கிரணின் அத்தையாக நடிகை அனுராதா அவர்கள். கட்டதுரையாக நடிகர் ரியாஸ்கான் அவர்கள். ரியாஸ்கானின் அடியாளாக நடிகர் விச்சு விஸ்வநாத் அவர்கள். வடிவேலுவின் கையாளாக நடிகர் கிரேன் மனோகர் அவர்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.